கடகராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த மாத ராசி பலன் எப்படி இருக்க போது, நல்ல பலனை தரப்போதா, அதிர்ஷ்டகரமாக இருக்க போதா, பணம் வருமா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் சனி பகவானின் கிருபைக்குரிய மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கு ஏற்றினால் பாவங்கள்லாம் சரியாகும், சனியின் பாதிப்பு குறையும், நல்ல அதிர்ஷ்டம் கிட்டும்னு நம்பப்படுது. அதே போல விஷ்ணுவுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் கருதப்படுது. புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் திருப்பதி, ஸ்ரீரங்கம் கோயில்களில் தரிசனம் செய்யறது ரொம்ப பெரிய புண்ணியமா அமையுது. இந்த ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்கு. இந்த புரட்டாசி மாதத்துல பல முக்கிய கிரகங்களின் பயிற்சி நடைபெற இருக்கு. கன்னிராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்துல ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். இந்த பயிற்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்கு. கன்னி ராசியில சூரியன் வரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். செப்டம்பர் பதினேழாம் தேதி இந்த பிரவேசம் நடக்க இருக்கு. சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்துல கன்னி ராசியில அமர்றாங்க. சுக்கிரன் கேதுவும் பஞ்சமஸ்தானம் எனும் சிம்ம ராசியிலும் அமர்ந்திருக்காரு. சனி வக்கரமம் பெற்று சனி வக்கர பார்வையால சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் சூழல் இருக்கு. சூரியனால சனி பாதிக்கப்படும் நிலை இருக்கிறதால குரு மிதுனத்திலையும் ராகு குடும்பத்திலையும் அமர்ந்திருக்கு. புதன் என்றால் பெருமாள். புரட்டாசி மாதத்துல பசுமாடுகளுக்கு மீன்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மையை பயக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம் வாங்க. மேலும் கடகராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு ராசி லக்னத்துல சுக்கிரன் நல்லா இருக்கும் வர பணங்காசுக்கு பஞ்சமில்லாம இருப்பீங்க. சந்தோஷம் சுகம் நிறைஞ்சு இருக்கும். பார்க்கறதுக்கு வசீகரமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்திருப்பீங்க. இந்த மாசத்துல சுக்கிரனும் கேதுவும் இணைவது நல்ல விஷயம் கிடையாது. உடல்நிலையில கவனம் தேவைங்க. மனைவியின் உடல்நலன்ல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். கண் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகள் வரும். மூணாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம். இதனால கழுத்து எலும்பு மற்றும் இடங்கள்ல பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல உங்க பெயர் பாதிக்கப்படும் சூழல் இருக்கு. பணம் வந்து சேருங்க. வரவேண்டிய பாக்கிகள் பணங்கள்லாம் வந்து சேரும். முக்கிய டாக்குமெண்ட்டுகள், ஆர்டர்கள், மெமோக்கள்லாம் வர வாய்ப்பு இருக்கு. பாக்கியஸ்தானம் எனும் ஒன்பதாம் இடத்துல சனி வக்கரமா அமர்ந்திருக்காரு.
கால் முட்டி, கால்கள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. சொத்துக்களால் பிரச்சனை, பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் உட்கார்ந்து பேசினா கூட இந்த மாசத்துல முடியறது கொஞ்சம் கஷ்டம்தான். அவ்வளவு எளிமையாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்காது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் மனசு ஒரு விதமான சஞ்சலத்தோடையே இருக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நிலைமையில இருப்பீங்க. மறைமுகமாக குரு அமர்ந்திருக்கிறது அஜீரண கோளாறுகளால் பாதிப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ரகசியம் காக்கிறது நல்லது. ரகசியத்தை ரகசியமாக செய்கிறது நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. சீக்கிரட்டை வெளியில் சொன்னீங்கன்னா கட்டாயமாக அது நடக்காது. நல்லது செய்ய போய் பிரச்சனையில் சிக்கிக்கிற வாய்ப்பு இருக்குது. யாருக்கும் உதவி செய்ய போனாலுமே அதில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பொய் சொல்லி உங்ககிட்ட பணத்தை வாங்குவாங்க. குறிப்பாக இளைய சகோதரர்கள் சகோதரிகளால் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதனால் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள்லாம் உண்டாக. தினதோறும் காலையில் எழுந்ததும் சூரிய நமஸ்காரம் செய்கிறது நல்லது. அதிகாலையில் வேலை செய்கிறதால கழுத்து பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் எழுபது சதவீதம் நன்மைகளை பெறுவீங்க. மேலும் கடகராசிக்காரர்களுக்கு சூரியன், சுக்கிரன், சனி மாதம் முழுவதும், புதன், குரு மாத பிற்பகுதியிலும் நன்மை செய்வாங்க. முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். உங்களுக்கு திட்டமிட்ட காரியங்களில் திட்டமிட்டபடியே முடியும். அரசாங்க காரியங்கள்லாம் அனுகூலமாக முடியும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டுங்க. உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டு விலகி போன உறவினர்கள்லாம் அவங்க தவற உணர்ந்து வழியை வந்து பேசுவாங்க. புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் ஆதாயம் ஏற்படுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடெல்லாம் மறையும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் கூட உடனே சரியாயிரும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி தரும் செய்தி வந்து சேருங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கிறதால நேரங்காலம் பார்க்காம உழைக்க வேண்டி வரும். சக ஊழியர்களிடம் உங்கள் வேலைகளை ஒப்படைக்க வேண்டாங்க. மாத பிற்பகுதியில் அதிகாரிகள் அனுசரணையாக நடந்துக்குவாங்க. எதிர்பாராத சலுகைகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குங்க. சக வியாபாரிகளால் ஏற்படும் மறைமுக தொல்லைகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களை அனுசரணையாக நடந்துக்குவாங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தபடியே வாய்ப்புகள் அமையும். சக கலைஞர்கள் அனுசரணையாக நடந்துக்குவாங்க. பணப்புழக்கம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. மூத்த கலைஞர்களின் வழிகாட்டுதல் பயன் தருவதாக இருக்கும். மாணவர்களுக்கு மாத முற்பகுதியில் பாடங்களில் ஆர்வம் குறைஞ்சு காணப்படுவாங்க.
அடிக்கடி குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். ஆசிரியரின் ஆலோசனையை கேட்கறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மாத பிற்பகுதியில் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள்லாம் பெறுவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தரும் மாசங்க இது. ஆனால் மற்றவங்களோட பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தினர் அனுசரணையாக இருப்பாங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்குங்க. எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும்.
மேலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். குடும்ப மகிழ்ச்சி, தொழில் முன்னேற்றம், நிதி நிலைத்தன்மை அனைத்துமே சீராக இருக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தெளிவும் நிதானமாகவும் இருக்கும். பழைய இடர்பாடுகள்லாம் குறைந்து புதிய வாய்ப்புகள்லாம் கைகூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பணியிடத்தில் புதிய பொறுப்புகள்லாம் உங்களிடம் ஒப்படைக்கப்படும். அதை சிறப்பாக நிறைவேற்றி மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. தனியார் வேலைக்காரர்கள் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு பெற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய லாப வாய்ப்புகள்லாம் உருவாகும். வெளிநாட்டு தொடர்புகள்லாம், அரசாங்க ஒப்பந்தங்கள் தொடர்பான நற்செய்திகள்லாம் வந்து சேரும். நீண்ட நாட்களாக இருந்த இடையூறுகள்லாம் குறைஞ்சு முன்னேற்ற பாதை தெளிவாகும். நிதி பலன்லாம் எப்படி இருக்கும்னா, நிலம், வீடு, வாகனம் தொடர்பான நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்குங்க. கையில் பணம் தங்கும். சிலருக்கு எதிர்பாராத நிதி ஆதாயமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடன் சுமை இருந்தாலும் அதை குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முதலீடு செய்யும் போது நிதானமாக செயல்பட்டால் எதிர்காலத்தில் பெரும் லாபம் தரும் விதமாக அமையுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் நிலவும். திருமண முயற்சிகள்லாம் வெற்றியடையும். புதிதாக குழந்தை பிறப்பு போன்ற சுப நிகழ்வுகள்லாம் நடைபெறும். சகோதரர்கள், உறவினர்களோட பழைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்லிணக்கம் வளரும். குடும்பத்தில் அனைவரும் உங்களை மதித்து பாராட்டும் சூழ்நிலை உருவாகும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் தாயாரின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கே மன அழுத்தம், சோர்வு, காய்ச்சல் போன்ற சிறிய பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தண்ணீர் சார்ந்த நோய்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. சீரான உணவு பழக்கம் மற்றும் ஓய்வு அவசியங்க. ஆன்மீகம் பரிகாரம் பற்றி பார்க்கணுன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு நல்ல பலன் தரும். உங்களுக்கு எதிரிகளை சமாளிக்கும் வலிமையை தரும். திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வணங்குங்க. புரட்டாசி சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், வியாழன். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு, ஏழு. அதிர்ஷ்ட ரத்தனம் முத்து. மேலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாசத்துல முதல் வாரத்துல இருந்தே நல்ல மாற்றங்கள் காண முடியும். தொழில், வேலை, வருமானத்துல முன்னேற்றம் காணப்படும். சொத்து சார்ந்த விஷயங்கள்ல லாபம் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.